மீண்டும் மற்றொரு மண்சரிவு அபாயம். திடீரென கட்டிடங்களில் ஏற்பட்ட வெடிப்புகள். கம்பளை நுவரேலியா பிரதான வீதியில் புசல்லாவ நகரில் அமைந்துள்ள ஏழு வர்த்தக நிலையங்கள் மண்சரிவு அபாயம் காரணமாக நேற்று மூடப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையங்களில் திடீரென வெடிப்புகள் ஏற்பட்டதை அடுத்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அபாய நிலை குறித்து புசல்லாவை போலீசார் ஒலிபெருக்கி மூலம் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கியுள்ளனர். யாயில பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் சிக்கிய வேன் ஓடிச் சென்று கையசைத்து ரயிலை நிறுத்திய நபர். சினிமா காட்சி போல கண்முன்னே நடந்த திகில் சம்பவம். தடையை மீறி ரயில் கடவையை கடக்க முற்பட்ட போது தண்டவாளத்தில் வேன் சில்லு சிக்கியது. அங்கிருந்த நபர் ஒருவர் வேகமாக முன்னால் ஓடிச் சென்று கையசைத்து ரயிலை ஒன்றரை அடி தூரத்துக்கு முன்னால் நிறுத்தச் செய்துள்ளார். இதனால் பாரிய விபத்து ரயில் ஓட்டுநரின் சாதுரியத்தாலும் எதிரே துணிந்து ஓடி சென்று கையசைத்த நபராலும் தவிர்க்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் உணவில்லை. நேற்று சபையில் தட்டிக்கேட்ட Arjuna MP, சபாநாயகர் அவர்களே, நான் உணவகத்திற்கு சாப்பிடச் சென்றேன். சிவப்பரிசி சோறும் சொதியும் மட்டுமே இருந்தது. சாப்பிட வேறு எதுவும் இல்லை. பாராளுமன்றம் நடைபெறும் நாட்களில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் போதுமான உணவு கிடைப்பதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
Madam, එකසිය හතළිස් එක, the speaker shall be responsible for the management of building, security arrangement and the general administration of the chamber. Madam, මේ කැන්ටිමට කණ්ඩ ගියා රතු බත්තුයි මේ හොදියුයි මේවා විතරයි තියෙන්නේ, වෙන මොකුත් කන්න නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මොන මගුල් පාර්ලිමේන්තුව මේක? මේ දෙකමාරට කණ්ඩ ගියා කෑම නෑ පාර්ලිමේන්තුවේ.
හරි, ඒක කතානායකතුමාට කියලා අවධානය යොමු කරවන්න.
කතානායකද කියලා කෑම හදාගන්න. Thank you.
ඔබතුමා කතා කර.
வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான ரயில் சேவைகள் மீண்டும் அடுத்த வாரம் ஆரம்பம். இயற்கை பேரழிவால் சேதமடைந்த தொடருந்து பாதையின் புனரமைப்பு பணிகள் தற்போது சுமார் தொண்ணூற்றி ஐந்து வீதம் நிறைவடைந்துள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு முன்னர் வடக்கு மார்க்கத்தில் கொழும்பிலிருந்து அனுராதபுரம், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் கிழக்கு பாதையில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு வரை தொடருந்துகள் இயக்கப்படும் என தொடருந்துகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் விபத்து, வேன் பாரிய சேதம், ஒருவர் காயம். களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட செட்டிப்பாளையம் பகுதியில் இரவு கல்முனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேன் செட்டிப்பாளையம் பாடசாலைக்கு முன்னால் பயணிக்கும் போது வீதியை விட்டு விலகி வீதியோரம் இருந்த அரச மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சிராஜ் நகர் பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று பாரிய தீ விபத்து. இதனால் பல பொருட்கள் தீயில் நாசமடைந்துள்ளன. குறித்த பகுதி பொதுமக்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
பொது இடத்தில் எச்சில் துப்பியமைக்காக ஏழாயிரம் ரூபாய் அபராதம். முல்லைத்தீவில் சம்பவம். புதுக்குடியிருப்பு சந்தை வளாகத்தில் வெற்றிலை மென்று எச்சில் உமிழ்ந்து துப்பிய மூவருக்கு ஏழாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பொது சுகாதார பரிசோதகரால் நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. குற்றம் சாட்டப்பட்ட மூவரையும் குற்றவாளிகளாக இனங்கண்ட முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் மீன் வியாபாரம் செய்த ஒருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் தண்டமும் ஏனைய இருவருக்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதமும் விதித்துள்ளது. நாட்டில் சூடுபிடிக்கும் பச்சை மிளகாய் விலை. பச்சை மிளகாய் மற்றும் கரிமிளகாய் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தம்புள்ளை பொருளாதார வர்த்தக மையத்தின் வர்த்தக சங்கத்தின் தலைவர் யு பி ஏக்கநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இருநூறு கிலோ கஞ்சாவுடன் மூவர் கைது. பருத்தித்துறை பகுதியில் உள்ள வீடொன்றில் கஞ்சா இருப்பதாக நெல்லியடி போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த வீடு முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது கஞ்சாவுடன் இரண்டு ஆண்கள் ஒரு பெண் என மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன், விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். பத்தொன்பது அதற்கு அதற்கேற்ற வகையில் பத்தொன்பதாம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி முதலாம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. பன்னிரண்டு பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் எட்டு பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் முப்பத்தி ஆறாம் தேதி முப்பது பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதி கட்டமைப்பை நாங்கள் துரிதமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த மின்சார கட்டமைப்பு ஐம்பத்தெட்டு அளவில் தற்போது எண்பது வீதமாக அந்த மின் இணைப்புகளை வழங்க நாங்கள் முயற்சித்து விட்டோம். விசேடமாக எங்களுக்கு தெரியும் நூற்றி முப்பத்தாறு வி அந்த மின் இணைப்பு செயலிழந்திருக்கின்றது மையங்கனையில். எனவே அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மையங்கனை போன்ற பிரதேசங்களுக்கு மின் வளங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மறுசீரமைக்க வேண்டும். ஆனால் முப்பத்தி ரெண்டு வியின் கீழ் நாங்கள் குறைந்த மட்டத்திலான மின்சாரத்தை வழங்கியிருக்கின்றோம். அது போதுமானதாக இல்லை. அந்த மின் வளங்களை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஓரிரு வாரங்களில் முழுமையாக இதனை நாங்கள் வழங்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அதே போல் தொடர்பாடல் வசதிகள் நூற்றுக்கு தொண்ணூத்தி நான்கு வீதம் தற்போது முழுமையாக்கப்பட்டிருக்கின்றது. எஞ்சிய தொடர்பாடல் வசதிகளையும் நிறைவேற்ற முடியும். அடுத்தது நீர் வளங்கள் மற்றும் நீர் கட்டமைப்பு, அவை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றன. அவற்றை மறுசீரமைப்பதற்கு திட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு தேவை துரிதமாக சில பாதைகள் இருக்கின்றது, இன்னும் புகையிரத பாதைகள் இன்னும் இருக்கின்ற திட்டங்களை தயாரிக்க முடியாது. முடிந்த அனைத்து பாதைகளையும் நாங்கள் திறப்போம். எங்களுடைய தேவை என்னவென்றால் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்த பிறகு இந்த அனர்த்தத்துக்கு மத்தியில் இந்த இது தான் நீங்களாக இழுத்து கொண்ட அனர்த்தம் என்று கூறுகின்றார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுங்கள், நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அது தொடர்பில் நாங்கள் எந்த கவனத்தையும் செலுத்துவதில்லை. எங்களுடைய முதன்மை நோக்கமாக இருப்பது என்னவென்றால் வீழ்ச்சி அடைந்த அந்த மக்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அவர்களை இப்படி நாங்கள் கைவிட முடியாது. அவர்கள் தன் அவர்கள் தமது நாளை என்ன நடக்கும், இன்று என்ன நடக்கும் என்ற எதிர் அதாவது சந்தேகத்துடன் வாழ முடியாது. எனவே இந்த மக்களுடைய வாழ்க்கையை யதார்த்த நிலைக்கு கொண்டு வருவது அதில் தான் முதல் பணி.